Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது மன விருப்பம் கர்த்தருக்கு பிரியமுள்ளதாயிருக்கட்டும். ஆதார வசனம் 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் 8வது வசனம். ஆனாலும் கர்த்தர் என் தகப்பனாகிய தாவீதை நோக்கி, என் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கிற விருப்பம் உன் மனதில் இருந்தது நல்ல காரியம்தான். தேவப்பிரியர்களே, கர்த்தர் நமது விசுவாசத்தை பாராட்டுகிறார், நமது நல்ல சிந்தனையை பாராட்டுகிறார், அறிந்த சத்தியத்தை அறிந்தபடி பேசும்போது பாராட்டுகிறார். நன்றாய் உத்தரவு சொன்னாய், நீ தேவனுடைய ராஜ்யத்திற்கு தூரமானவன் அல்ல என்றார். நமது உள்ளத்தில் உள்ள விருப்பத்தை அறிந்த தேவன் அதை கனம் பண்ணுகிறார். அந்த விருப்பங்களை அவர் அலட்சியப்படுத்துவதே இல்லை. நான் டாக்டராக வேண்டும் என்று விருப்பமாக இருக்கிறது என்று உறவுக்காரரிடம், குடும்பங்களிடம், நண்பர்களிடம் சொல்லி பாருங்கள். ஆகலாம் ஆகலாம், இதுக்கெல்லாம் பணமும் வேணும், படிப்பு வேணும் என்று சொல்லிவிட்டு பின்னாடி போய் ஆசையை பாரு, தகுதிக்கு தக்க விருப்பம் இருக்க வேண்டும் என்று மனதிலே நிந்திப்பார்கள். கர்த்தரோ நமது தகுதியை பார்த்து இதன் அடிப்படையில் நமது விருப்பத்தை அவர் பார்க்கிறவர் அல்ல, கனப்படுத்துகிறவர் அல்ல. அவர் நம்மை குறித்த சித்தம் திட்டத்தின் அடிப்படையில் பார்க்கிறார். ரூத்திற்கு யூதேயா தேசம் வர வேண்டும், இந்த தெய்வம் என் தெய்வமாக வேண்டும், இந்த ஜனங்கள் என் ஜனங்கள் ஆக வேண்டும் என்று மனதிலே விருப்பம் கொண்டாள். தகுதி இல்லைதான். என்ன தகுதி? பிறப்பில் அவள் யூத ஸ்திரீ அல்ல. யூதர்கள் வெறுக்கும் மோவாபிய ஸ்திரீ, விக்கிரகத்தை வழிபடுபவர்கள். ஆகிலும் விருப்பம் கொண்டாள். நகோமியை மாமியை பின்பற்றி யூதேயா தேசம் வந்தாள். நகோமிக்கு கீழ்ப்படிந்திருந்தாள். இவள் விருப்பத்தை அடிமட்டத்திலேயே வைக்காமல் போவாசுக்கு மனம் முடித்து வைத்து தாவீது இந்த வம்சத்தில் பிறந்தான், தாவீதுக்கு பாட்டியானாள் ரூத். கேட்டீர்களா? இந்த கோத்திரம், இந்த வம்சத்தில் தான் இயேசு பிறந்தார். சாதாரண விருப்பத்தை என் தேவன் மணிமுடியாய் சூட்டினார். ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் உங்களில் உண்டாக்குறவராயிருக்கிறார். மோசேக்கு ஒரு விருப்பம், உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்று கேட்டான். யாத்திராகமம் 33:18. உனக்கு பாரு எவ்வளோ பெரிய விருப்பம் என்றா கேட்டார்? இல்லையே. யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 19-23 வரை வாசித்து பாருங்கள், எப்படி காண்பித்தார் என்பது புரியும். சாலமோன் ராஜாவானதும் என்னிடம் உன் விருப்பத்தை கேள் என்றார் கர்த்தர். ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும் என்றார். 1 ராஜாக்கள் 3:12. இவன் சிறு வயது, இவ்வளோ பெரிய ராஜ்யத்தை கட்டி காப்பதற்கு தனக்கு ஞானம் இல்லாத போல உணர்ந்தவன் ஞானத்தை கேட்டான். அதாவது தேவனுடைய சித்தத்தை அவருடைய வேலையை நிறைவேற்றுவதற்கு ஞானம் கேட்டான். கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன் என்றார் கர்த்தர். இந்த விருப்பம் கர்த்தருக்கு பிடித்ததாக இருந்தது. தேவ சித்தத்தை விருப்பத்தை செய்து முடிக்க அதற்குண்டான விருப்பத்தை கேட்டான் சாலமோன். நம்மை கொண்டு இந்த பூமியில் என்ன செய்ய வேண்டும் என்று சித்தம் கொண்டிருக்கிறாரோ அதன் அடிப்படையில் விருப்பம் கொள்ளும் போது, அந்த விருப்பத்தை தெரிவிக்கும் போது, அதாவது ஜெபிக்கும் போது அதையும் அதற்கு மேலாக தருகிறார். பாரபட்சமற்ற தேவன். அன்று செய்த தேவன் இன்றும் செய்வார், என்றும் செய்வார். சாலமோனுக்கு செய்தவர் உங்களுக்கும் செய்வார், எனக்கும் செய்வார், இனிமேல் வரும் சந்ததிக்கும் செய்வார். அவர் மாறுவதே இல்லைங்க. மனிதர்கள் தான் மாறுவார்கள். சரிங்க, நம்மை கொண்டு என்ன செய்ய சித்தம் கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்தால் தானே அதற்கு தகுந்த மாதிரி கேட்க முடியும். இதற்கு ஒன்றே ஒன்று, அவருடைய ஐக்கியத்தில் இருக்க வேண்டும், அவருடைய உறவில் நிலைத்திருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது வேதத்தை வாஞ்சையாய் வாசித்து தியானிக்கும் போது உங்களுக்கு நீங்கள் புரியும் வண்ணம் புரியும் வைப்பார். உங்களுடைய இருதயத்திலே சிந்தையிலே அவருடைய விருப்பத்தையும் வைப்பார். இதுக்கு ஐக்கியம் வேண்டும். அவரை தேடுதல் ஒழுங்குமுறை இருக்க வேண்டும். தொடர்ந்து தேட வேண்டும். புரிய வைப்பார். இதன் அடிப்படை உங்கள் உள்ளத்தில் அவரே விருப்பத்தை உண்டாக்குவார். தாவீதுக்கு ஆலயம் கட்ட வேண்டும் என்ற விருப்பம், அதை அவன் தெரிவிக்கிறான். நான் கர்த்தருக்கு ஒரு இடத்தையும் யாக்கோபின் வல்லவருக்கு ஒரு வாசஸ்தலத்தையும் காணும் மட்டும் என் வீடாகிய கூடாரத்தில் பிரவேசிப்பதும் இல்லை, என் படுக்கையாகிய கட்டிலின் மேல் ஏறுவதும் இல்லை. சங்கீதம் 132 2, 3, 4 வசனங்களை வாசியுங்கள். ஆனால் தேவனுடைய சித்தம் வேறு. நீ என் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம், நீ யுத்த மனுஷனாயிருந்து ரத்தத்தை சிந்தினாய் என்றார். உன் குமாரனாகிய சாலமோனை என் ஆலயத்தை என் பிரகாரத்தையும் கட்ட கடவன் என்றார். 1 நாளாகமம் 28 அதிகாரம் 3, 6 வசனங்கள். தாவீதுக்கு தனது சித்தத்தை வெளிப்படுத்தி ஆலயம் கட்டுவதற்கு சகலத்தையும் சவதரித்து வைக்கும் விருப்பத்தை நிறைவேற்றினார். அவன் ஆலயம் கட்ட வேண்டாம் என்று சொன்னான். ஆனால் அதற்குண்டான அத்தனை பொருள்களை அவன் ஏற்று வைத்தான். நம்முடைய விருப்பம் ஒன்று இருக்கும் பொழுது அதை தைரியமாக ஆண்டவரிடம் நாம் சொல்லலாம், கர்த்தாவே உம்முடைய சித்தம் என்பது எனக்கு தெரியவில்லை, ஆனால் என்னுடைய இருதயத்தில் இப்படி ஒரு விருப்பம் இருக்கிறது, இது உம்முடைய விருப்பமாகின் உம்முடைய சித்தமாகின் எனக்கு இதை நிறைவேற்றி தாரும் என்று கேட்கும் பொழுது, அவருடைய ஐக்கியத்தில் இருக்கும் பொழுது, ஆவியை யதார்த்தமாக இருக்கும் பொழுது, அவர் அழகாக இது அல்ல மகனே மகளே என்று அவருடைய விருப்பத்தை உங்கள் விருப்பமாக வைத்து நிறைவேற்றி கொடுப்பார். இது ஏதோ பெரிய சிதம்பர ரகசியம் என்று நினைக்க வேண்டாம். எளிமையானது. ஆண்டவரோடு இருக்கும் பட்சத்தில், அவரை தேடும் பட்சத்தில், அவர் மேல் விசுவாசம் வைக்கும் பட்சத்தில், அவரை கண்டடையத்தக்க சமயத்தை தேடுவதாக இருக்கும் பட்சத்தில் இதெல்லாம் உங்களுக்கு நிறைவேறும். இது சாதாரண காரியம்தான். ஆனால் சாதாரண காரியத்தை செய்வதற்கு நமக்கு விருப்பம் இல்லை. பெரிய காரியம் செய்ய சொன்னால் நாம் செய்வோம்.
சாதாரண குடிமகன் விருப்பத்தையும் அரசனின் விருப்பத்தையும் நிறைவேற்றி மகிமைப்படும் தேவன் நம் கர்த்தர். அவர் அலட்சியப்படுத்துவதே இல்லை. திக்கற்றவருடைய ஜெபத்தை அலட்சியப்படுத்துவதே இல்லை. நீதிமானுடைய ஆசைகள் நியாயமானவைகள் என்று தான் சொன்னார். உங்களுடைய ஆசைகள், நீதிமானுடைய விருப்பங்கள் கொடுக்கப்படும் என்று தான் சொன்னார். அவருடைய விருப்பத்தை நமக்கு புரிய வைக்கிறார். இதை வேதம் முழுவதும் நாம் பார்க்கலாம். இப்படி செய், இப்படி செய்யாதே, இது எனக்கு பிரியம், இது எனக்கு பிரியமில்லை என்று மறைவரலாக சொல்லவில்லை, வெளிப்படையாகவே எழுதி கொடுத்தார், தெளிவுபடுத்தியுள்ளார். அவரை விருப்பத்தோடு தேடுகிறவர்களும் உண்டு, பயந்து கொண்டு தேடுகிறவர்களும் உண்டு. இது அறியாமை. ஏதாவது கிடைக்கும் என்று உலகப் பொருளுக்காக தேடுகிறவர்களும் உண்டு. இதுவும் அறியாமை. ஒரு தகப்பன் பிள்ளையிடம் வருவது ஏதாவது கிடைக்கும் என்றால் இல்லையே, தகப்பனதெல்லாம் பிள்ளைகள் தானே. இதில் கர்த்தர் மனவேதனைப்படுவார். எதை செய்தாலும் மன விருப்பத்தோடு செய்ய சொல்லுகிறார். எனக்காக செய்யுங்க என்கிறார். மனிதருக்காக அல்ல, தேவனுக்காக செய்யுங்கள், முழு மனதோடு செய்யுங்கள் என்கிறார். கட்டளையை படியுங்கள். தகப்பனிடம் பிள்ளை வந்து பேசுவது போல வர சொல்கிறார். நாம் சில ஒழுங்குகளை கற்றுக்கொண்டு அதை செயல்முறைப்படுத்த வேண்டும். அதற்கு ஒரு பிரயாசம் எடுக்க வேண்டும், முயற்சி எடுக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும், தொடர்ந்தேர்ச்சியாக செயல்படுத்த வேண்டும். எதுவுமே செய்ய மாட்டேன் என்றால் ஒன்றும் வராது. இதில் ஒன்று, அதிகாலையில் அவரை தேடுவதாகும். நீதிமொழிகள் 8:17. எந்தவித சலனம் இல்லாமல், உள்நோக்கம் இல்லாமல், ஆவியோடு எழுவியோடு விசுவாசத்தோடு அன்போடு தன்னிடம் வர வேண்டும் என்று விரும்புகிறார். அவருக்கு செலுத்த வேண்டிய மகிமையை வேறு ஒருவருக்கோ அல்லது நாமே அதை எடுத்துக்கொள்வதை அவர் விரும்புவது இல்லை. நமக்கு ஒரு விருப்பத்தோடு செய்வதற்கு, என்னடா பண்றது என்று செய்வதற்கும் நமக்கு வித்தியாசம் காண முடியுமே. நாமே காண்போம் என்றால் அவர் காண மாட்டாரா? உள்ளந்திரியங்களை இருதயத்தை சோதித்தருகிறவர். நம்மிடமிருந்து பிள்ளைகள் ஏதாவது நன்மை கிடைக்க வேண்டும் என்று செய்வதற்கும், எந்த நன்மையும் இல்லாவிட்டால் இது என் தகப்பன் என் தாய், நான் அவர்களுக்கு செய்வேன், ஆனந்தமாக செய்வேன் என்று செய்வதற்கும் நமக்கு வித்தியாசம் தெரிகிறதே. முதலில் அவரை தேட வேண்டும், அவர் மனம் குளிர வேண்டும் என்ற விருப்பம், அதற்குண்டான செயலும் நமக்கு இருந்தால், இதைத்தான் மத்தேயு 6:33 சொல்லுகிறது. நம்முடைய ஆழ்மன விருப்பங்களை கூட அவர் நிறைவேற்றுவார். ஒரு சின்ன விருப்பம், இது யாரும் மதிக்க கூட மாட்டார், அதையும் நிறைவேற்றுவார். பெரிய விருப்பம் நிறைவேற்று. இது எல்லாவற்றும் அதற்கு அவர்களுடைய பார்வைக்கு அற்பமான காரியம். அவரால் கூடாத காரியம் ஏதும் இல்லை. வாழ்வை எளிமையாக்கி கொள்ளுங்கள். வாழ்வு ஆனந்தமானது. இது நம் விருப்பத்தை சார்ந்தது. ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, இந்த பூமியில் நாங்கள் எதை செய்து முடிக்க வேண்டும், எப்படி வாழ்ந்து உமக்கு மகிமையை கொண்டு வர வேண்டும் என்பதை நீர் அறிவீர். இதன் அடிப்படையில் எங்கள் உள்ளத்தில் விருப்பத்தை வைப்பீராக. இதற்கு செயல் வடிவம் கொடுப்பீராக. உம்முடைய கிருபையே சார்ந்திருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.